எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம தாலிபான் அமெரிக்காவில் அந்த கட்டடத்தை இடித்து போட்ட அந்த அமைப்பு, 2000-3000 பேர் சாவுக்கு காரணமாக இருந்த அமைப்பு, ஆப்கானிஸ்தானில் தாலிபானுக்கு எதிரான பெரிய ஒரு முயற்சி அமெரிக்கா தன்னுடைய படையை நிறுத்தி எல்லாம் செய்து கடைசியில் அந்த தாலிபான் வந்து ஆட்சிக்கு வந்தது 21ன்னு நினைக்கிறேன், 5 வருஷம் 4 வருஷம் முன்னால் ஆப்கானிஸ்தானில் ஒரு பயங்கரவாத, அடிப்படைவாத, வன்முறைவாத ஒரு அமைப்பு ஆட்சிக்கு வந்தால் அதை பற்றிய பல சந்தேகங்கள், பயங்கள் உலகம் முழுக்க இருந்தது. நாமும் நம்ம நாட்டுக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே டிப்ளமேட்டிக் உறவு சரிவர தூதரகம் அமைத்து தூதர்கள் அனுப்பி அது இன்னும் செய்யலை. இப்போ வந்திருக்கு, தூதரகம் இருக்குது. பல வருஷம் கழித்து 4 வருஷம் அவங்கள பார்த்து பாகிஸ்தானோட எப்படி உறவு இருக்குது, பயங்கரவாதத்து விஷயமா என்ன இருக்குது, சைனாவோட எப்படி உறவு இருக்குது, அதெல்லாம் வாட்ச் பண்ணிவிட்டு இப்போது முதல் தடவை தேச வெளிநாட்டுத்துறை வெளி தேசத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி அவர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறார். நல்லது. டிப்ளமேசி நம்ம உலகத்தை எல்லா தேசங்களோடையும் உறவு இருக்கணும், வியாபாரம் இருக்கணும், அவசியம்னா உதவி செய்யணும். நம்ம தேசத்து மக்களுக்கு எதிராகவோ நம்ம தேசத்தை பாதுகாக்க எதிராகவோ அவர்கள் இல்லாத வரை அவரவர் கருத்துப்படி அந்தந்த தேசத்தில் ஆட்சி இருக்கும். அது உள்நாட்டு விஷயம். அதனால் டிப்ளமேசி ஆரம்பிக்கிறது ஃபாரின் மினிஸ்டர் அளவில் பேச்சுவார்த்தை, அது நல்லது. அதில் அறிவிப்பும் சொல்லியிருக்காரு, ஆப்கானிஸ்தான் பூமி வந்து பயங்கரவாதத்துக்கு இடம் கொடுக்காது, பயங்கரவாதத்தை பாரதத்துக்கு எதிரான பயங்கரவாதிகளை ஆதரிக்காது. பாகிஸ்தான் விஷயத்துக்கு தெளிவாக ஒரு எதிர்ப்பு குரல் அங்கிருந்து வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் நம்ம தேசத்து அரசாங்கத்துடைய ஃபாரின் மினிஸ்டருடைய அவர் பாராட்டுக்குரியவர் தான். ஒரு கான்ட்ரவர்சி வந்திருக்கு.
பிரியங்கா காந்தி இந்த தேசத்து பெண் பத்திரிகையாளர்களுக்கு பெரும் அவமானம், இன்சல்ட் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டு. அந்த அமீர் கான் முத்தக்கி அவர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காரு. அதில் பெண் பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்கார். அரசாங்கம் அதில் ஒன்றும் சொல்லலை. ஆனால் பிரியங்கா காந்தி கடுமையாக கண்டித்து பெண்களுக்கு அவமரியாதை அப்படின்னு சொல்லியிருக்கார். அவன் அறிவில்லாமல் பேசுறது, அடிப்படை விஷயம் தெரியாமல் பேசியிருக்கிறாங்கிறது புரியும். நம்ம தேசத்தில், நம்ம தேசம் இல்லை, உலகம் முழுக்க தூதரகம் அப்படிங்கிற அந்த இடம், வாசலில் கேட்டு, சுற்றி சுவர், உள்ள கட்டடம், அந்த தூதரகம்ங்கிற அந்த இடம் வந்து நம்ம நாட்டில் நம்ம பூமியில் இருந்தாலும் எந்த தேசத்து தூதரகமோ அந்த தேசத்து பூமி, அப்படி தான் கணக்கு. அமெரிக்காவுடைய தூதரகம், அந்த கேம்பஸ் அமெரிக்காவுடைய பூமி. அது நம்ம நாட்டு மிலிட்ரியோ நம்ம நாட்டு போலீஸோ அதில் அத்துமீறி நுழைந்தால் யுத்தம் அறிவிக்கிறதுக்கு சமம். அது நம்ம பார்த்துருப்போம். ஒரு தேசத்துலேருந்து வெளியில் வர விரும்புகிற ஒரு அரசியல் தலைவன் தூதரகத்துள்ளே போயிடுவான், சரணடைகிறேன், எனக்கு தஞ்சம் கொடுங்கன்னு. அந்த தேசத்து மிலிட்ரி ஒன்றும் பண்ண முடியாது, மிலிட்ரியோ போலீஸோ. ஏன்னா அது அவங்க பூமி. நம்ம தேசத்திலே தில்லியிலே இருந்தாலும் அது அந்த நாட்டு பூமி. ஆப்கானிஸ்தானுடைய தூதரகம் ஆப்கானிஸ்தான் பூமி. அதுக்குள்ளே அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு யார் வரணும்னு முடிவு செய்வது அவருடைய விஷயம். அரசாங்க நிகழ்ச்சி இல்லை, நம்ம நாட்டு வெளியுறவுத்துறை நிகழ்ச்சி இல்லை. இதுவே 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ஹோட்டலில் நடத்தியிருந்தாருன்னா அப்போது அரசாங்கம் அதை கண்டிச்சிருக்கலாம், அது தவறு, இந்த பாகுபாடு இங்கே நடக்காது, வருவாங்க. அதனால் பிரியங்கா காந்தி எப்பவும் போல் தன்னுடைய பப்புத்தனத்தை, அறியாமையை வெளியிட்டிருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக. ஆனால் இன்னொரு விஷயம் கொஞ்சம் ஆபத்தானது. நம்முடைய மோடி அரசாங்கம் அந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் விமர்சிக்க தயங்கக்கூடாது, கண்டிக்க வேண்டாம். ஆனால் செய்தது தவறு என்ற ஒரு எண்ணம் ஏற்படுறது.
இந்த அமீர் கான் முத்தாக்கி இந்த ஆள் ஃபாரின் மினிஸ்டரு தேவ்பந்த் அப்படிங்கிற ஊருக்கு போய் அழைச்சின்னு போக அனுமதி கொடுத்துருக்காங்க. அங்கே போயிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த தேவ்பந்த் என்ன? முஸ்லீம்களுடைய அடிப்படைவாதம், அந்த கூட்டம் இருக்கிற அவங்களுடைய தலையகம், அது தலைமையகம். ஃபத்வா விடக்கூடிய ஒரு அமைப்பு. ஷாபானு விஷயத்தில், அயோத்தியா விஷயத்தில் ஃபத்வா வெளியிட்டது. குரான் சொன்னபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஃபத்வா வெளியிடக்கூடிய ஒரு அமைப்பு தேவ்பந்த். அந்த அமைப்புக்கு இந்த ஃபாரின் மினிஸ்டர் போயிட்டு வந்திருக்கிறார். அது தவறு நாம் கருத்து. இதுக்கு முன்னால் ஒரு தடவை இதே போல் ஒரு, எனக்கு ஞாபகம் இல்லை சரியாக, நான் காலேஜ் படிக்கிற காலத்தில் போப்பு வந்திருந்தேன். போப் இந்த நாட்டுக்கு வரும்போது ஒரு அரசியல் தலைவராக, ஒரு நாட்டின் அதிபராக, ஒரு தூதுவராக, டிப்ளமேட்டிக் ஒரு நபராக தான் இங்கே வரார். அதனால தான் அவரை பிரைம் மினிஸ்டர் போய் வரவேற்கிறதோ, பிரைம் மினிஸ்டர் ஃபாரின் மினிஸ்டர் வரவேற்கிறதோ, அவருக்கு கவர்மெண்ட் அளவில் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதோ அதெல்லாம் இருக்கும். ஏன்னா அவர் வாட்டிக்கான் அப்படிங்கிற ஒரு தேசத்துடைய தலைவன். நம்ம நாட்டில் அவருக்குரிய மரியாதை கொடுக்கணும், பிரைம் மினிஸ்டர் போகணும், அது தவறில்லை. ஆனால் அவரை ஒரு கிறிஸ்துவ சர்ச்சுக்குள்ளேயோ அல்லது கிறிஸ்துவர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியிலேயோ பொதுக்கூட்டம் பேச ஒரு அமைப்பில் போக அவருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கிற கிறிஸ்துவர்களுக்கு இந்த போப்பு ஒரு டிப்ளமேட்டிக் தலைவன் இல்லை, அவர் மத தலைவன், இவங்க சார்ந்த மதத்துடைய தலைவன். அங்கே அவர் போய் வர்றதுனால நம்ம மக்கள் மத்தியில் எந்த மாதிரி கருத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, அங்கே என்ன பேசுகிறாரு, என்ன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு நிச்சயம் கவலை இருக்கணும். ஆனால் இதனால வரைக்கும் அது நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் விசால வர்ற பாதிரியார்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து அங்கேருந்து விசால வருவாங்க, விசிட்டர் விசால வந்துட்டு கேரளாவில் போய் சர்ச்சில் போய் பேசுவார், போஸ்டர்லாம் போடுவான் அவன் வர்றதை பற்றி போஸ்டர் போட்டு. அது சட்டத்துக்கு எதிரானது, அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா அந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கு அவன் ஒரு மதத்தலைவன். மதங்கிற பேரில் அவங்க என்ன பேச, அதனால தான் நம்ம ஊரில் நாகாலாண்டில் மிசோராம்லெல்லாம் இந்த ஆயுதம் ஏந்திய தனிநாடு கோரிக்கையோ போராட்டங்களோ எல்லாம் நடக்குது அங்கே கிறிஸ்து. ஆனால் இவர் போவது ஒரு தாலிபான்கிற இஸ்லாமிய அமைப்புக்கு பிரதிநிதியாக அங்கே போகும்போது, அங்கே உலேமால ஏற்கனவே நம்ம நாட்டில் ஃபத்வாக்கள் மூலமாக பல குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்போது அங்கே போனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு இவர் ஒரு டிப்ளமேட்டிக் தலைவன் இல்லை, இவர் ஒரு காஜி, இவர் ஒரு புனித தலைவன், ஒரு வெற்றியாக இஸ்லாமிய ஆட்சியை நிறுவிய ஒரு நபர் காஜி. அப்போ அவர்கிட்ட இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, அவர்கிட்டேருந்து இவங்க என்ன கற்றுப்பாங்க, அது அவங்க மனசில் என்ன மாதிரி கருத்து ஏற்படும், அது நம்ம தேசத்துக்கு எதிரானதா, இதெல்லாம் எச்சரிக்கையான விஷயங்கள். நிச்சயமாக அவர் போயிருக்கக்கூடாது. ஆனால் இது பாரம்பரியம் பல வருஷங்களாக இது தொடர்ந்துருக்கு. அதனால் திடீர்னு நிற்கவும் முடியாது. ஆனால் கண்டிப்பாக இது நாமெல்லாம் எச்சரிக்கையாக கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ நான் ஸ்ரீலங்கா போனால் அங்கே போய் நான் விசிட்டர் விசாவில் போயிட்டு அங்கே போய் நான் மதத்து சடங்குகள் மத விஷயங்களில் கலந்துக்கிட்டால் போலீஸ் வர வாய்ப்பு இருக்குது, எப்படி கலந்துக்கிறீங்கன்னு. நம்மளெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம், வெளியேற்றிடலாம். ஆனால் இந்த மாதிரி நான் அரசியல் தலைவன்கிற போர்வையில் வந்துட்டு மதத்துடைய பயங்கரவாதத்தை, மதத்துடைய தீவிரவாதத்தை நாம் வந்து கஸ்வா ஹிந்த், இந்த ஹிந்துஸ்தானத்தை முஸ்லீம் நாட்டாக அறிவிப்போம் என்று வெளிப்படையாக அறிவித்த ஒரு அமைப்பிலெல்லாம் அவர் போய் பேசுவதோ அதெல்லாம் வந்து சரியில்லை. அது நிச்சயமாக நடந்துருக்கக்கூடாது. சரி, நாம் இதை வன்மையான வார்த்தையில் கண்டிக்க, ஏன்னா நம்ம நபர், நம்ம பிரதமர் பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துகிற பிரதமர், அதனால் வன்மையாக கண்டிக்கிற மனசு வரமாட்டேங்குது. ஆனாலும் கூட இது தவறான விஷயம் அப்படின்னு நமக்கு தோணுது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.